Hello friends, welcome to Tamil twenty three. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா kubera moolai vastu, அதாவது தென்மேற்கு மூலையில என்னெல்லாம் வந்து அமைக்கலாம் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமக்கு நாலு மூலைகள் தெரியும். அதாவது வடகிழக்கு மூலையை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈசானி மூலை அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி தென்கிழக்கு மூலையை வந்து நம்ம அக்னி மூலை அப்படின்னு சொல்றோம். தென்மேற்கு மூலையை வந்து நம்ம குபேர மூலை அப்படின்னும், வடமேற்கு மூலையை வந்து வாயு மூலை அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மூலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த குபேர மூலை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு மூலையாக வந்து நம்ம பார்க்கப்படுது. இந்த மூலையில என்னென்ன அறைகள் வைக்கலாம், ஸோ என்னென்னலாம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெயினாக வந்து எந்த ஃபேஸிங்கில் வீடாக இருந்தாலும் சரி, குபேர மூலையில் வீட்டுக்கு உட்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த மாஸ்டர் பெட்ரூம் அப்படிங்கிறத அமைப்போம். அதாவது செகண்டரி பெட்ரூம்ல இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க தங்குற ஒரு மாஸ்டர் பெட்ரூமை வந்து நம்ம அமைக்கணும். அதுதான் வந்து மிக சிறந்த ஒரு அமைப்பாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதா வந்து வாஸ்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது இல்லாமல் வேற எந்த ரூமுமே வந்து இங்கே மேக்சிமம் அமைக்கிறது இல்லை. அப்படியே அமைச்சாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பெட்ரூமை ஒட்டி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பூஜை அறை இந்த மாதிரிலாம் வந்து அமைக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக என்னன்னா இந்த வாயு மூலைக்கும் இந்த குபேர மூலைக்கும் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாத்ரூம் அப்படிங்கிற அதாவது டாய்லெட் வந்து நம்ம அமைக்க முடியும். ஸோ இதை வந்து டாய்லெட் அமைக்கலாம். இல்லை இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மாடிப்படியை வந்து அமைக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு பாத்ரூம் அமைக்கிறக்கோ இல்லை வந்து நமக்கு ஒரு ஸ்டேர் கேஸ் அமைக்கிறக்கோ வந்து ஒரு சரியான அமைப்பாக இருக்கும். ஸோ சேம் அதே மாதிரி குபேர மூலைக்கும் அக்னி மூலைக்கும் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே மாதிரி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒன்று பாத்ரூம் வந்து அமைக்கலாம், அதாவது அட்டாச்சு பாத்ரூம்ல டாய்லெட் அமைக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்டேர் கேஸ் வந்து அமைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு அமைப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து அமைக்க முடியும். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு சிறந்த ஒன்றா வந்து இருக்கு. ஸோ இதில் ஆனால் குபேர மூலையோட இந்த மூலையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம் தான் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த குபேர மூலையில வந்து விண்டோ, அதாவது ஜன்னல் வந்து எந்த இடத்துல வைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இந்த குபேர மூலையில அதாவது நம்ம மேற்கு புறத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாயு மூலைக்கும் குபேர மூலைக்கும் நடுவில் இருக்கிற பகுதியில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வடக்கு நோக்கி இருக்கிற பகுதியில் மட்டும்தான், அதாவது இந்த மேற்கு புறத்தில் இந்த வடக்கு பகுதியில் பாதிக்கு மேலே தான் வந்து நம்ம ஜன்னல் அமைக்கணும். ஸோ இந்த இடத்துல மட்டும்தான் ஜன்னல் அமைக்கணும். இந்த மூளை கோட்டில் வந்து நம்ம ஜன்னல் அமைக்கக்கூடாது. அதே மாதிரி தெற்கு புறத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பாதிக்கு மேலே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு மேலே தான் வந்து ஜன்னல் வந்து அமைக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து ஜன்னல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேஸ்ல வந்து நம்ம அமைக்கக்கூடாது. இந்த ரெட் கலர் மார்க் இருக்கிற இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக ஜன்னல் வந்து நம்ம அமைக்கவே கூடாது. இது வந்து நமக்கு ஒரு சிறந்த வாஸ்துவா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜன்னல் அமைக்காத இடத்துல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வைக்கலாம். அதாவது பீரோ இல்லை கபோர்டு இதெல்லாமே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம வைக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு தெஃப்டே வந்து நடக்குது அப்படின்னா நம்ம ஜன்னல் இல்லாத இடத்துல தான் வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான பொருள்கள் வைப்போம். அதுக்காக தான் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல ஜன்னலும் வந்து வைக்கிறதில்ல. வாஸ்துபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஜன்னல்லாம் வைக்க வைக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரூமுக்கு வெளியில, அதாவது வீட்டுக்கு வெளியில பார்த்தீங்க அப்படின்னா என்ன அமைப்புகள் வரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அமைப்புகளும் வராமல் இருக்கிறது ரொம்பவே சிறந்த ஒன்று தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னன்னா நமக்கு மேற்கு பார்த்த சைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல தான் நமக்கு ரோடு வந்து இருக்கும். ஸோ இங்கே மட்டும்தான் நமக்கு வந்து இடம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற இடத்துல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த குபேர மூலையில பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்ம படிக்கட்டு வந்து அமைக்கலாம். அதாவது மாடி படிக்கட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேர் கேஸ் வந்து இந்த இடத்துல அமைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துல டாய்லெட் வந்து நம்ம அமைக்கவே கூடாது. ஸோ டாய்லெட் அமைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து தவறான ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெற்கு பார்த்த சைட்டாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மாடி படிக்கட்டு அமைக்கலாம். அதாவது ஸ்டேர் கேஸ் மட்டும் அமைக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த டாய்லெட் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக அமைக்கக்கூடாது. ஏன்னா வந்து குபேர மூலையில டாய்லெட் அமைக்கிறது வந்து ரொம்பவே வந்து தவறான விஷயமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டேர் கேஸ் அமைச்சாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஹைட்டு வந்து தாழ்ந்து போயிடக்கூடாது. அதாவது நம்ம இந்த குபேர மூலையில இந்த மாஸ்டர் பெட்ரூம் கட்டியிருக்கோம்ல, அந்த ஹைட்டை விட இந்த ஹைட்டு வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கணும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த வெஸ்ட் ஃபேஸிங்லேயோ இல்லை சவுத் ஃபேஸிங்லேயோ வந்து நம்ம இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் போட்டோம் அப்படின்னாலும் அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த ரூஃப் ஹைட் வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க இழுத்து அதை வந்து எலிவேஷனாக வந்து நம்ம மாற்றிருப்பாங்க. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த குபேர மூலையில கண்டிப்பா வந்து ஹைட் வந்து நமக்கு கம்மியா வந்து வந்துடவே கூடாது. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா குபேர மூலையில அமைக்கக்கூடிய நம்ம அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.